வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இன்றைய தினம் இலங்கை vs England அணிக்கான மூன்று போட்டிகளை கொண்ட டெஸ்ட் போட்டியினுடைய மூன்றாவது இறுதியுமான போட்டி இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டியிலே இலங்கை அணிக்குள் மீண்டும் ஒருவர் உள்வாங்க, இரண்டு பேர் உள்வாங்கி இருக்கின்றார். அதே போன்று இரண்டு பேர் வெளியேறி இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க. இது தொடர்பான முழு விவரங்களையும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்தியாவில் ஒரு உள்ளூர் போட்டி ஒன்றிலே இந்தியா டெஸ்ட் குழாத்துக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்ட சப்ராஸ் கானினுடைய தம்பி சதம் ஒன்றினை கடந்திருக்கின்றார். இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று இலங்கை vs மேற்கிந்திய தீவுகள் அணிக்கான 3 ஒரு நாள் போட்டி, 3 T20 போட்டிகளுக்கான அட்டவணைகள் வெளியாக இருக்கின்றன. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாவ தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை தான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்க இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனும் அப்படி ஒரு பட்டனும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை vs England அணிக்கான மூன்று போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடரினுடைய மூன்றாவது இறுதியான போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டு போட்டியிலும் இரண்டிலும் இங்கிலாந்து அணியினர் வெற்றி அடைந்திருந்தார்கள். 2-0 என்ற கணக்கிலே தற்போது இங்கிலாந்து அணி முன்னிலையில் இருக்கின்றார்கள். தொடரை இங்கிலாந்து கைப்பற்றி இருக்கின்றார்கள். இருந்தாலும் இந்த இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற இந்த போட்டியிலாவது இலங்கை அணியினர் வெற்றி பெறுமா என்பதாக, வெற்றி பெற்ற இலங்கை அணிக்கு இலங்கை ரசிகர்களுக்கு ஓரளவு ஆதரவினை வழங்குவார்களா என்பதாக, ஒரு ஆறுதல் வெற்றியினை பெற்றுக் கொள்வார்களா என்று நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்ற மைதானம் லண்டன் ஓவல் மைதானத்தில் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக இந்த மைதானம் இலங்கைக்கு ராசியான மைதானம் என்பதில் எந்த விதமான மாற்ற கருத்துக்களும் இல்லை. என்னடாப்பா இப்படித்தான் லோனஸ் மைதானத்தை சொன்னா இலங்கைக்கு ராசியான மைதானம்னு பார்த்தா இலங்கை வெளு வெளுன்னு வெளுத்து தள்ளிட்டானுவோ, இது என்னடா மறுபடியும் நீ சொல்றா லண்டன் ஓவல் மைதானமும் இலங்கைக்கு ராசியான மைதானம் எப்படின்னு சொன்னா, 1998ஆம் ஆண்டு இடம்பெற்ற போட்டியிலே ஒரே ஒரு போட்டி மாத்திரமே இலங்கை அணியினர் இந்த மைதானத்திலே விளையாடி இருக்கின்றார்கள். அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாகவும் இந்த மைதானத்திலே இலங்கை அணியினர் 975 ஓட்டங்களை பெற்று அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையும் வைத்திருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த மைதானத்திலே இலங்கை அணியினர் ஒரு போட்டியில் விளையாடி அந்த ஒரு போட்டியும் வெற்றி அடைந்திருக்கின்றது. 1998ஆம் ஆண்டுக்கு பிறகு 26 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த லண்டன் ஓவர்ஸ் மைதானத்திலே இலங்கை அணியினர் விளையாட இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கூடிய. இலங்கை அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியில மிக முக்கியமான இரண்டு மாற்றங்கள் செய்யப்பட்டிருந்தது. அதாவது மூன்றாவது போட்டியிலே இந்த குசல் மெண்டிஸை அணிக்குள் மீண்டும் உள்வாங்கி இருக்கின்றார்கள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக என்பது குறிப்பிடத்தக்க. ஆரம்ப துடுப்பாட்டம் இல்ல, வண்டோனாக பத்து நிசங்க விளையாடிய அந்த இடத்திற்கு குசல் மெண்டிஸும், அதாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக விளையாடி கொண்டிருந்த நிஷான் மதுஸ்கவை இந்த மூன்றாவது போட்டியிலே நிறுத்திவிட்டு அவருக்கு பதிலாக குசல் மெண்டிஸ் அணிக்குள் உள்வாங்கப்படுகின்றார். விக்கெட் காப்பாளராக பத்து நிசங்கவும் அதே போன்று திமுத் கருணாரத்னவும் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வர இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இலங்கையிலே மிக முக்கியமான இரண்டு மாற்றங்கள் பிரபாத் ஜெயசூரிக்கு பதிலாக விஸ்வ பெர்னாண்டோவை அணிக்குள் கொண்டு வந்திருக்கின்றார். ஒருவேளை இந்த மைதானம் முழுக்க முழுக்க சுழல் பந்து வீச்சாளருக்கு சாதகமான மைதானம், ஏன் இலங்கை அணியினர் வேகப்பந்து வீச்சாளரை பயன்படுத்துகின்றார்? அதாவது காலநிலைக்கு ஏற்றவாறு மாற்றமடையும் என்ற நோக்கிலே தான் இப்படி இலங்கை அணியினுடைய தெரிவு இப்படி அமைந்திருக்கின்றது போல் தெரிகிறது. குறிப்பாக இலங்கையின் சுழல் பந்து வீச்சாளராக கமிந்து மெண்டிஸ், அதே போன்று தனஞ்சய் டி சில்வா ஆகியோர் இருக்கின்றார்கள். அதே போல வேகப்பந்து 4 வேகப்பந்து வீச்சாளர் இலங்கை களமிறங்கி இருக்கின்றது. அசித பெர்னாண்டோ, அதே போன்று விஸ்வ பெர்னாண்டோ, அதே போன்று மிலான் ரத்நாயக்க, லஹிரு குமாரா ஆகியோர் இந்த அணியிலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். அதே போன்று ஆரம்பத்திலே விளையாடி கொண்டிருந்த திமுத் கருணாரத்ன, அதே போல நாங்கள் பார்த்தோம் மகேந்திர பத்து நிசங்க, குசல் மெண்டிஸ், அதே போன்று அஞ்சலோ மெத்யூஸ், தினேஷ் சாந்திமால், தனஞ்சய் டி சில்வா, கமிந்து மெண்டிஸ் ஆகியோர் இந்த அணிக்குள்ளே உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பொறுத்திருந்து நாங்கள் பார்க்க வேண்டும் இந்த போட்டி எப்படி அமைய போகின்றது. இந்த போட்டியில் இலங்கையினர் வெற்றி பெற்று சாதனை, அதாவது இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து இந்த மைதானம் எங்களுக்கு சொந்தமான மைதானம், எங்களுக்கு ராசியான மைதானம் என்பதாக நிரூபிக்க போகின்றார்களா, அல்லது இந்த போட்டியிலே வெற்றியடைந்து இலங்கை ரசிகர்கள் ஓரளவு ஆறுதலை தரப்போகின்றார்களா, அல்லது இந்த போட்டியிலும் படுதோல்வி அடைந்து ஒயிட் வாஷ் ஆக்க போறார்களா இங்கிலாந்து அணியினர் என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நேற்றைய தினம் இந்தியாவிலே உள்ளூர் போட்டி ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போட்டியிலே சப்ராஸ் கானுடைய தம்பி முசீர் கான் 205 பந்துகளுக்கு 100 ஓட்டத்தினை பெற்று சதம் ஒன்றினை கடந்திருக்கின்றார். உண்மையிலே இதிலே 50, அவர் இதுவரைக்கும் 50 ஒரு அரை சதமும் அதே போன்று சதம் மூன்றினையும் பெற்றிருந்தார். இது அவருடைய நான்காவது சதம். அட்டகாசமான முறையிலே சதம் ஒன்றினையும் பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு உண்மை. இவர் சப்ராஸ் கானுடைய தம்பி என்பது குறிப்பிடத்தக்க உண்மை. அதாவது சப்ராஸ் கானுடைய தம்பி சதம் அடிக்கும் பொழுது சப்ராஸ் கான் கைத்தட்டி அவரை வரவேற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. இந்தியாவை பொறுத்தவரையிலே குறிப்பாக இந்தியாவை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரட்டையர்கள் அதிகபட்சமாக விளையாடக்கூடிய ஒரு அணிதான் இந்தியா. குறிப்பாக குர்னால் பாண்டியா, ஹார்திக் பாண்டியா, அதே போன்று இர்ஃபான் பதான், யூசுப் பதான், இப்ப சப்ராஸ் கான் விளையாடி கொண்டிருக்கிறார். ஒரு நேரத்திலே சப்ராஸ் கானுடைய தம்பி கூட இலங்கை டெஸ்ட், இந்தியா டெஸ்ட் குழாத்தில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மற்றும் ஒரு விளையாட்டு செய்தி, இலங்கை ரசிகர்களுக்கு சந்தோஷமான செய்தி. மேற்கிந்திய தீவுகள் இலங்கை அணிகளான மூன்று T20 போட்டிகள், மூன்று ஒரு நாள் போட்டிகள் இலங்கையில் இடம்பெற இருக்கின்றன. இதற்கான அட்டவணை வெளியாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 3 T20 போட்டிகளும் தம்புள்ள மைதானத்திலே தான் இடம்பெற இருக்கின்றன. அக்டோபர் மாதம் 13ஆம் திகதி, அதே போன்று 15, அதே போன்று 17ஆம் திகதிகளில் 3 T20 போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன தம்புள்ள மைதானத்தில். அதே போன்று 3 ஒரு நாள் போட்டிகளும் இடம்பெற இருக்கின்றது. அக்டோபர் மாதம் 20ஆம் திகதி பல்லேகலை மைதானத்திலே ஒரு நாள் போட்டி, அதே போன்று இரண்டாவது போட்டி இடம்பெற இருக்கின்றது. 23, 26 ஆகிய தினங்களிலே இந்த 3 போட்டிகளும் இடம்பெற இருக்கின்றன. இதுவும் பல்லேகலை மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க ஒரு இருந்தால் இந்த போட்டியினுடைய கால நேரங்கள் மாற்றப்படும் என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.